நாம பண்றது தப்பா இருந்தாலும் வேற வழியே தெரியல. நாம கல்யாணம் செஞ்சுக்கிட்டு திரும்பி வந்தா தாத்தா நிச்சயமா ஏத்துக்குவாரு. என்ன நான் பேசிக்கிட்டே இருக்கேன், நீ பதில் சொல்ல மாட்டேங்கிற? வா போலாம்.
அனிதா, என்னதெல்லாம்? நான் ஏற்கனவே சொன்னல, கட்டின புடவையோட தான் வரணும்னு. ஏன் இவ்வளவு நகையை போட்டு வந்த?
முதல்ல ட்ரெயின்ல ஏறு, அப்புறம் பேசிக்கலாம்.
முதல்ல நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு. ஏன் நகைங்களை போட்டு வந்த?
ஐயோ, இதெல்லாம் ஏன் நகைங்க? தாத்தாவுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஐயோ, ட்ரெயின் புறப்பட போகுது, மத்ததெல்லாம் உள்ள போய் பேசிக்கலாம்.
அனிதா, நீ செஞ்சது ரொம்ப தப்பு. நம்பிக்கை துரோகிங்கிற பெரிய பழி மட்டும்தான் என் மேல வரப்போகுதுன்னு நினைச்சேன். நகைங்களோட ஓடிட்டாங்கிற திருட்டு பழி என் மேல விட போகுது.
இப்ப வரப்போறியா இல்லையா?
முடியாது.
என்ன விளையாடுறியா? விடிஞ்சா நிச்சயதார்த்தம் தெரியும்ல?
அதை பத்தி எனக்கு கவலை இல்லை.
தாத்தா எனக்கு எவ்வளவு பெரிய இடத்துல மாப்பிள்ளை பார்த்திருக்காரு, எப்படி எல்லாம் பிரம்மாண்டமா என் கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்காரு. அதையெல்லாம் விட்டுட்டு உன் கூட ஓடி வரேன்னு அதை புரிஞ்சுக்காம ஒரு சின்ன விஷயத்தை ஏன் பெருசு பண்ற?
ஓடி போறதுங்கிறது உங்க குடும்பத்துக்கு ஒண்ணு புதுசு இல்லையே. உன் அம்மா கூட ஓடி போனவ தானே.
ஆமா, எங்க அம்மா ஓடி போறவதா. ஆனா உன்ன மாதிரி ஒண்ணு இல்லாதவனோட ஓடி போக முடிவு செஞ்ச என்ன மாதிரி இருக்கு இல்ல. ஒரு பட்டாளத்துக்காரனை காதலிச்சு கை பிடிச்சவ எங்க அம்மா. எங்க அப்பா யுத்தத்துல செத்து போயிட்டான்னு தெரிஞ்ச உடனே எங்க அம்மா தன் உயிரை விட்டு காதல கௌரவப்படுத்துறவ. அப்படிப்பட்ட எங்க அம்மாவை பத்தி பேச யோகிதை உனக்கு இல்ல. எங்க தாத்தா உங்க அம்மாவை பத்தி சொன்ன ஒரு வார்த்தையில உன் மேல எனக்கு காதல் வந்துச்சு. ஆனா நீ எங்க அம்மாவை பத்தி சொன்ன ஒரு வார்த்தையில அந்த காதல் செத்துருச்சு. உன்னை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன்.
கார்த்திகா, டேய் என்னடா இது? உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சு போச்சு? டேய் நின்றா, நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு. அந்த பொண்ணுகிட்ட ஏன்டா அப்படி நடந்துகிட்ட?
நான் அப்படி நடந்துக்கலன்னா தாத்தாவோட மானம் கௌரவம் எல்லாம் போயிடும்டா.
எங்க என் முகத்தை பார்த்து சொல்லு. நீ அந்த பொண்ணை உயிருக்கு உயிரா காதலிச்சது பொய்யா?
பொய்யும் இல்லை, நிஜமும் இல்லை, எல்லாமே கனவு தான்டா.
நீ என்ன சொன்னாலும் நான் ஒத்துக்கிற மாட்டேன்டா. தப்பு பண்ணிட்டடா.
ஏய், நீ யாரா?
நான் கிளிடா,
சரிடா, எனக்கு என்னடா வேணும்?
உன்னோட உயிர் நண்பன்.
நீ உண்மையிலேயே உயிர் நண்பனா இருந்தா இது அடுத்தது யார்கிட்டயும் சொல்லக்கூடாது.
ஏய்
டேய், மாப்பிள்ள அழகா இருக்கார்ல.
ஐயா, பேச வேண்டியதை பேசி முடிச்சிடலாங்களா?
Grandpa, does he mean the dowry?
பாப்பா என்ன சொல்லுது?
சின்ன பாப்பா வரதட்சணையான்னு கேக்குது. நாம அதெல்லாம் வாங்க மாட்டோமா?
நீங்க வரதட்சணை வேணான்னு சொல்றது என்ன கௌரவப்படுத்துறதுக்காக இருக்கலாம். ஆனா என் பேத்திக்கு நான் என்ன செய்ய போறேங்கிறத வச்சுதான் இருக்குது இந்த சுத்துப்பட்டி கிராமத்துல ஏன் கௌரவம். பரம்பரை பரம்பரையா இந்த குடும்ப கௌரவத்தை நிலைநாட்டிட்டு இருக்க அந்த விலை மதிப்பில்லாத மங்களாபுரம் வைரமாலைய என் பேத்திக்கு போட்டு அனுப்ப போறேன்.
தோட்டம் துறவு சொத்து பத்து கொடுக்கறது எல்லாருக்கும் வழக்கம். அது எல்லாத்தையும் விட உங்க பரம்பரையே கௌரவப்படுத்துற அந்த மங்களாபுரம் வைரமாலையை போட்டு அனுப்புறீங்களே, அது எங்களுக்கு கௌரவம். அப்ப சட்டம் பாத்துக்கலாங்களா?
மாத்திக்க.
அப்புறம் என்ன, நல்ல நாளா பார்த்து தேதியை கொடுத்துருங்க.
நம்ம பையனுக்கு வர இருபத்தஞ்சாம் தேதி விசா முடிய போகுது. இருபத்தி மூணாம் தேதி நல்ல நாள், அன்னைக்கு கல்யாணம்.
இருபத்தி மூணாம் தேதி.
ஏன் அந்த தேதியில உங்களுக்கு ஏதாவது?
ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல, வச்சுக்கோ.
நம்ம கல்யாணம் முடிஞ்ச ஒரு நாள் லண்டன் புறப்படும். உனக்கு பாஸ்போர்ட் விசா அரேஞ்ச் பண்றதுக்கு நான் பேப்பர்ஸ் எல்லாம் கொடுத்து அனுப்புறேன். சைன் பண்ணி அனுப்புறேன். இந்த கல்யாணத்துல உனக்கு இஷ்டம் தானே?
யார் இவன்?
என் பேத்திக்கு கல்யாணம் பேசி முடிச்சிருக்கேன். நான் உங்ககிட்ட அடகு வச்சிருக்கிற அந்த வைரமாலை எங்க ஜமீனுக்கு பரம்பரை சொத்துன்னு உனக்கு நல்லா தெரியும். அதை அவ கல்யாணத்துக்கு போட்டு அனுப்புறதா வாக்கு கொடுத்துருக்கேன். இந்த பத்திரத்தை எல்லாம் வச்சுக்கிட்டு அந்த வைரமாலையை திருப்பி கொடுத்தீங்கன்னா கல்யாணத்தை நல்லபடியா முடிச்சிருவேன்.
ரத்னவேலு, நீங்க சொல்றது நியாயம்தான். கௌரவ பிரச்சனை தான். விலை மதிக்க முடியாத நகையாச்சேன்னு நானும் கணக்கு பார்க்காம காசு கொடுத்துட்டேன். இப்ப வெறும் நிலத்து பத்திரத்தை கொடுத்துட்டு நகையை கேட்டா அது கட்டுப்படி ஆகாத.
இப்படி சொன்னா எப்படி ராமசாமி?
சரி, நான் வேற மாதிரி சொல்றேன், அது உங்களுக்கு ஒத்து வருதா பாப்போம். உங்க நகை எங்க வீட்டுக்கு வந்த மாதிரி உங்க பேத்தி என் வீட்டு மருமகளை ஆயிட்டான்னு வச்சுங்க. நீங்க கடனும் அடைக்க வேணாம், கௌரவத்தையும் இழக்க வேணாம்.
இந்த பாரு ராமசாமி, இந்த மங்களாபுரம் ஜமீனுக்கு கடன் கொடுத்து வட்டி வாங்குற அளவுக்கு உனக்கு வசதி இருக்கலாம். ஆனா தோள் மேல கை போட்டு சம்பந்தம் பேசுற அளவுக்கு உனக்கு எந்த தகுதியும் கிடையாது. முதல்ல அதை புரிஞ்சுக்க.
அப்ப வாங்கின கடனுக்கு வட்டியும் முதலுமா கொடுத்துட்டு நகையை வாங்கிட்டு போயா.
தராதரம் தெரியாம குடுக்கல் வாங்கல் வச்சுக்கிட்ட பாரு, அது என் தப்புதான். டேய், நான் வாழ்ந்து கெட்டவன் இல்லடா, கொடுத்து வாழ்ந்தவன். நகையை எடுத்து வை, பணத்தோட வர்றேன்.
இருநூறு ரூபாய் செலவு பண்ணிட்டு இந்த ஊருக்கு வந்திருக்கிறோம். அந்த ஒரு ரூபாயை அவன்கிட்ட இருந்து வாங்காம விடக்கூடாது. இப்படியே போனோம்னா அவனை கவுக்க முடியாது. நம்ம கூடையை கவுத்துட்டு போவோம். வண்டி அடியா.
ஏனே எப்பவும் இந்த பக்கம் வர மாட்டீங்களே, என்ன புதுசா அப்படி?
ம், அதை ஏன் கேக்குற? எங்க அக்கா புருஷன், அதான் என் மச்சான் என்ன வலை போட்டு தேடிக்கிட்டு இருக்கான். அவனுக்கு பயந்து பயந்து இப்படி மரத்துக்கு பின்னால எல்லாம் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்க வேண்டியதா இருக்கு. இப்ப ஓ முடி என்கிட்ட மாட்டிக்கிடுச்சுல, என்ன பண்ண போற?
இப்ப நீ என்கிட்ட மாட்டிக்கிட்டியே, என்ன பண்ண போற?
நான் உன்கிட்ட மாட்டி எதிர்றா. ஏய், இப்படி எத்தனை பேர் கிளம்பு? ஆமா, இப்படியே நீ ரோட்ல நடந்து போனா லாரியில அநியாயமா அடிபட்டுலடா செத்து போவ. வேப்பல அறிவில்ல உனக்கு? சோறு திங்கிறியா, சோத்த விட்டு வேற எதுவும் திங்கிறியா? இங்க மச்சான விட அறிவு கம்மியா இருக்கிறடா. என்ன கூடையா கூடையாடு எடுக்க மாட்டியா?
அந்த ஒரு ரூபாய் என்னாச்சு?
எடுக்கல,
தர்றேன்னு சொல்லு, ஆனா எடுக்கலன்னு மட்டும் சொல்லாத.
நான் எடுக்கவே இல்லை.
என்னாச்சு?
எடுக்கல
எடுக்கல?
எடுக்கல எடுக்கல எடுக்கல.
இருநூறு ரூபாய் செலவு பண்ணிட்டு மறுபடியும் வருவேன். அந்த ஒரு ரூபாயை வாங்காம போட மாட்டேன்.
அண்ணே யாருண்ணே அவரு? வந்தாரு இழுத்தாரு, அவர் எடுத்தேன்றாரு, நீங்க எடுக்கலைன்றீங்க. என்ன பிரச்சனை?
பத்தி மட்டும் தயவு பண்ணி யாரும் கேட்காது.
ஏனே மனசுல உள்ள பாரத்தை மத்தவங்க கிட்ட சொன்னா தானே கவலை குறையும். என்கிட்ட சொல்லுங்கண்ணே,
அது என்னோட ஒன்னா மண்ணோட மண்ணா போட்டு தயவு செஞ்சு கேட்காதீங்க.
என்கிட்ட சொல்லுங்கண்ணே.
நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது. ஒரு ரூபாய்க்காக மச்சாங்கிட்ட மாட்டிட்டு முழிச்ச நீ இனிமேல் தப்பிச்சுக்கலாம். நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது.
உண்மையிலேயே நமக்கு நல்ல காலம் பிறந்துருச்சு. இல்லைன்னா யாருக்குமே தெரியாம தோட்டத்து புருஷ வீட்டுல பிறந்திருக்க நம்ம கிட்ட வந்து குறி சொல்ல வருவானா? இவன்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிற வேண்டியதான்.
தயங்காம வா மகனே, இன்னையிலிருந்து உனக்கு நல்ல காலம் பிறக்க போகுது. மச்சாங்கிட்ட ஒரு ரூபாய்க்காக அடி வாங்கிட்டு இருந்த உனக்கு நல்ல காலம் பிறக்குது.
அதே பிரச்சனை தான் நீங்க சொன்ன அதே மச்சான் தான். ஏன் மச்சான் அவன் எப்படியாச்சும் சாகணும். கணக்கு தெரியாத கவ்வாதியோட இந்த கண்ணு இல்ல, இந்த கண்ணு இந்த கண்ணு ரெண்டும் பிதுங்கி சாகணும். அது மட்டும் இல்ல, இந்த நாக்கு இல்ல, இந்த நாக்கு இந்த நாக்கு சரட்டுன்னு வெளியே வந்து தொங்கி சாகணும். அது போக இந்த காது, இந்த மூக்கு, ஆகி இதுல பூரா ரத்தம் கக்கி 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 சாகணும். அதுக்கு நீங்க தான் ஒரு நல்ல தாயிட்டு முடிச்சு தரணும். இதுக்கு எவ்வளவு செலவானா?
மச்சான்,
எப்படி சாகணும் நானு?
அது சும்மா தூக்கத்துல ஒரு மனுஷன்.
ரத்த ரத்தமா ரத்த ரத்தமா ரத்த ரத்தமா ரத்த ரத்தமா கக்கி சாகணுமா நானு?
இரு இரு மச்சான், நான் நான் சும்மா ஒரு உறவு முறையை வச்சு சொன்னேன்.
என்னாச்சு அந்த ரூபா? என்னாச்சு?
நான் எடுக்கலையே,
தர்றேன்னு, ஆனா எடுக்கலன்னு மட்டும் சொல்லாத.
சத்தியப்படி எடுக்கல.
சத்தியம் என்னடா சத்தியம்? சத்தியம் சொல்லுவியா? சொல்லுவியாடா சத்தியம்?
ஐயோ, எனக்கு தெரியாத கம்மோதி அடிக்கிறானே.
பணத்தை தர்றதுக்கு வக்கீல ஏன்டா ஏமாத்துற?
இரியா இரியா இரியா, குத்தாரா பாவி.
எதுக்காக ஏமாத்துற? மச்சான்னு தெரிஞ்சு ஏன்டா ஏமாத்துற?
இந்த பையனை போட்டு இப்படி அடிக்கிறீங்க, என்ன தப்பு செஞ்சான்?
அது அவங்கிட்டயே கேளுங்க. வரமாட்டியா? வரமாட்டியா? ஆறு வருஷம் போட்டாவது அந்த ஒரு ரூபாய் வாங்காம விட மாட்டேன்டா.
சுத்தமா போட்டு அடிக்கிறான் ஐயா. ஐயோ, அவன் கண்ணு காது மூக்கு வாயெல்லாம் ரத்தம் வரும்னு நான் ஆசைப்பட்டனே, இப்ப எனக்கு எல்லா இடத்துலயும் வந்துருச்சு.
ஏப்பா ஏன் இப்படி அடிச்சாரு? என்ன நினைச்சு ஏன் இப்படி அடிச்சுட்டு போறாரு?
என்னைய கேக்குறீங்களா? இப்போ உங்க எல்லாத்தையும் உண்மையை சொல்லிடுறேன், இனி நான் மறைக்க விரும்பல. அது ஒரு கோழியோட. இப்ப நீங்க சொல்லுங்க, அந்த ஒரு ரூபாய் எங்க? நீங்களாவது சொல்லுங்க, அந்த ஒரு ரூபாய் எங்க? அட பாவிங்களா, ஒரு ரூபாய் எங்கன்னு கேட்டவொடனே எல்லாரும் மறைஞ்சிட்டீங்களா? உங்களை மாதிரி என்னால மறைய முடியலையே.